Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palaniswami ஒரு பெரிய திட்டம் தீட்டியிருக்காரு. பாஜகவுக்கு தெரியாம என்ன திட்டம் தீட்டி இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து நம்ம அமித்ஷா அவர்கள் வந்து கூட்டணியெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக அதிமுக வந்து இணைஞ்சிருக்கு அப்படின்றத பெருசா வந்து என்ன பண்ணாரு சொன்னாரு. அப்போ ஒரு லாஸ்டா பொடி வச்சு பேசுன மாதிரி சொன்னாரு, தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்குது அப்படின்னு. எல்லாருக்கும் ஒரு டவுட், என்னடா இது தேசிய லெவல்ல மோடி, தமிழ்நாட்டுல எடப்பாடி அப்படின்னாங்க, ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சி அமைக்குது அப்படின்னாரு. ஒருவேளை வந்து கூட்டணி ஆட்சியா இருக்குமோ, எடப்பாடி பழனிசாமியோட ஃபீஸ் புடுங்கிட்டாங்களோ, அவரை வந்து ஒரு பொம்மை முதலமைச்சரா உட்கார வைப்பாங்களோ அப்படின்ற சந்தேகங்கள்லாம் வந்துருது. கூட்டணி மெயினா வந்து கூட்டணி ஆட்சி இங்க அமையும் அப்படின்ற மாதிரி தான் ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படின்ற மாதிரி தான் கருத்து. இது எல்லாருக்கும் கேட்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமிகளை கேட்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, போல்டா சொன்னாருங்க, இங்க என் தலைமையில தான் நாங்க தான் ஆட்சி அமைக்கிறோம், இங்க வந்து பாஜக ஆட்சி அமைக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு சொன்னார். ஆனா இதே வந்து பாஜக கிட்ட கேட்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, இது தேசிய தலைமை முடிவெடுக்க வேண்டிய விஷயங்க, இப்போதைக்கு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, மழுப்பலான ஒரு பதில சொன்னாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு டவுட்டு, ஏன்னா பாஜக காலில் போயிட்டு அதிமுக விழுந்துருச்சு, இனி அடிமை தான் இருக்கணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அடிமைகளா இருந்தாங்க, சரி 2024 வந்து புத்தி தெளிஞ்சு வெளியே வந்தாங்க, இப்ப திரும்பவும் போய் அடிமை ஆகிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்தது. ஆனா இருந்தாலும் ஒருவேளை வந்து பாஜக அதிமுக இங்க வின் பண்ணிச்சுன்னா பாஜக வந்து உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு 4 வருஷம் வந்து edappadi palaniswami இங்க ஆட்சி புரிந்தாரு. அந்த 4 வருஷத்துலயும் பாஜகவுடைய செயல்படி தான் அவர் கீ கொடுத்த மாதிரி தான் இங்க ஆடி இருந்தாங்க. சோ இப்போ வந்து டைரக்டாவே அவங்க வந்து இறங்கி வந்து இங்க வந்து வேலையை காட்டுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருடைய மனநிலைமை இருந்தது. சோ இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலக குரல், அதிமுக நிறைய கலக குரல், ஏங்க நீங்க வந்து பாஜக கூட கூட்டணி வச்சீங்க அப்படின்ற மாதிரி நிறைய வந்து எதிர்ப்பு குரல் வந்து இருந்துச்சு. இருந்தாலும் எல்லாருமே முன்வைக்கப்பட்ட இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல பொதுவா ஒரு விஷயம் வந்து என்ன முன்வைக்கிறாங்கன்னா, சரி ஓகே நீங்க கூட்டணி ஒத்துக்கிட்டீங்க, ஏன்னா நிர்பந்தத்தை காரணமா ஒத்துட்டீங்க, வேற வழி இல்லை, சரி ஏன் இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆட்சி தான் அமையணும், நம்ம தலைமையில தான் இங்க வந்து ஆட்சி அமையணும், பாஜக உள்ள நுழைஞ்சிடக்கூடாது, அதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னா 180 சீட்டுல நம்ம நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பல ஆட்கள் வந்து ஆலோசனை கொடுத்ததுனால இப்ப edappadi palaniswami என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரும்பான்மையா நம்ம வின் பண்ணணும், என்னதான் கூட்டணி வச்சாலும் பெரும்பான்மையோட நம்ம வின் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு பாஜகவும் தேவையில்லை, எந்த ஜாக்காவும் தேவையில்லை, நம்ம மட்டும் என்ன பண்ணலாம் ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்ற ஒரு கணக்குல 180 சீட்டுல நிக்கிறதா edappadi palaniswami பிளான் போட்டிருக்காரு. அந்த 180ல நம்ம என்னதான் முட்டி மோதினாலும் ஒரு 120 130 வந்துட்டா நம்மளுக்கு ஒரு பெரும்பான்மை தானே. அதனால வந்து பாத்தீங்கன்னா 180 சீட்டு நம்ம வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற 54 சீட்டை வந்து என்ன பண்ணலாம், பாஜக கிட்ட கொடுத்துடலாம், அவங்க யாருக்கு வேணா பிரிச்சு கொடுத்துட்டோம், அவங்க எப்படின்னா போட்டோம் அப்படின்ற ஒரு மனக்கணக்குல edappadi palaniswami உலாவி கொண்டு வருகிறார் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. என்னதான் இருந்தாலும் இது பாஜக சங்கடமா இருக்குமா இல்லையா? அதனால வந்து பாஜக என்ன பிளான் போடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 100 சீட்டு உங்களுக்கு, 100 பிளஸ் எங்களுக்கு, அதாவது 117 உங்களுக்கு, 117 எங்களுக்கு. நாங்க இந்த 117ல பாஜக பெரும்பான்மையா நின்றுக்கிட்டு, அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதே போல பாமக, இன்னும் ஐஜேகே, இன்னும் சில பல கட்சிகள்லாம் இருக்குல்ல, அவங்களுக்கெல்லாம் அப்படியே சதற விட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டு நாங்க கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70 சீட்டு 60 சீட்டுல நாங்க நிக்கிறோம். மீதியை வந்து என்ன பண்றோம், எங்களுக்கும் எங்க நம்பி ஒரு சில கட்சிகள் இருக்குல்ல, அந்த கட்சிகளுக்கு நாங்கள் கொடுத்துடுறோம், நீங்க 117 சீட்ல நில்லுங்க அப்படின்னு பாஜக ஒரு கணக்கு போடுதான். என்னதான் இருந்தாலும் அதிமுக பல்ல வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, வளர விடக்கூடாது, அதை புடுங்கிடணும். அதாவது அந்த கட்டிங் பிளேயரை வச்சுக்கின்னு கொரடாவை வச்சுக்கின்னு ரெடியா இருக்காங்க, புடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதிமுக என்ன நினைக்குதுன்னா, என்னதான் பாஜக கூட நம்ம கூட்டணி வச்சாலும் நம்ம பெரும்பான்மையா வந்துட்டா ஒருவேளை வந்து இங்க ஒருவேளை அவங்களுடைய மனக்கணக்குப்படி நடக்கவே நடக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு ஒரு அவங்க மனக்கணக்குப்படி இங்க அதிமுக ஆட்சி அமைச்சது, பெரும்பான்மை இல்லாம அதிமுக ஆட்சி அமைஞ்சதுன்னா பாஜக கூட்டுக்கு வந்துருவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட்டை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பெரும்பான்மையா வின் பண்ணிட்டோம்னா பாஜக அதுக்கப்புறம் நம்ம கைட்டி விட்டுறலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப்ல தான் edappadi palaniswami இருக்கிறாராம். ஏன்னா edappadi palaniswami பத்தி நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியுமே, சசிகலாவை எந்த கதியில விட்டாரு, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களை எல்லாரையும் எப்படியெல்லாம் கைட்டி விட்டாரு, துரோகம் பண்ணாரு, நம்ப வச்சு காலை வாரி விட்டாரு, காரியம் ஆறு வரைக்கும் காலை பிடிப்பாரு, காரியம் முடிஞ்சோன்னு காலை வாரி விட்டுருவாரு. இந்த கதையெல்லாம் நம்ம தொடர்ச்சியா பார்த்துன்னு வந்தோம். அதே போலதான் பெரும்பான்மையா வின் பண்ணிட்டா பாஜகவால ஒட்ட நறுக்கிடலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் edappadi palaniswami இருக்கிறதா நியூஸ் வந்திருக்கு. ஆனா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பரிதபிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இவரு திங்கிங் எல்லாம் பாஜகவுக்கு ஏத்துக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல. ஏன்னா இவரு கண்ட்ரோல்ல பாஜக இல்ல, பாஜக கண்ட்ரோல்ல தான் இவரு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவர் தன்னிச்சையா செயல்பட முடியுமா? என்னையா உங்க கணக்கு, மனக்கணக்கு துப்பு கட்ட கணக்கா இருக்கு அப்படின்னு ஒரு ரேஞ்சில கூட நம்மளுக்கு வந்து சொல்ல தோணுது. இதெல்லாம் ஒரு போக இங்க அதிமுகவும் பாஜக போடுறாங்க பதில் ஒரு கணக்கு, எப்படியாச்சும் ஆட்சி பிடிச்சிருவாங்கன்னு. இதுதான் இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு லூசு கணக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய மனக்கணக்குகள்லாம் வந்து ஃபெயிலியர் ஆக போகுது. அதுதான் வந்து நிதர்சனம் ஒண்ணு உண்மையா இருக்குது. அதாவது கொஞ்சம் நஞ்சமாச்சுன்னா இவங்களுக்கு வந்து என்ன அதிமுகவுக்கு வந்து கொஞ்சம் நஞ்சமாச்சுன்னா மக்கள் மத்தியில வந்து கொஞ்சம் வரவேற்பு இருந்தது. இப்ப பாஜக கிட்ட போனதுனால உள்ளதும் போச்சு நல்ல கண்ணு அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கைவிட்டு போயிருச்சு. இப்போ உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா விஜய் சொல்றதும் ஓரளவுக்கு சிந்திக்க வேண்டியதா இருக்கு. திமுக விசஸ் அதிமுகன்றது போயிட்டு திமுக விசஸ் தவெக அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துருமா? ஏன்னா எதிர்கட்சிக்கு யாருங்க போட்டி போடுறா, அதுதாங்க இங்க வருது. ஏன்னா ஆளுங்கட்சி கன்ஃபார்ம் ஆயிருச்சு திமுக தானே, எதிர்கட்சியா யாரு உக்கார போறா, அதிமுகவா தவெகவா அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் இப்போ அரசியல் கணக்கு போயிட்டு இருக்கு. அதை மறந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு மனக்கணக்கு போடுறாங்க, நம்ம ஆட்சியை புடிச்சிருவோம், பெரும்பான்மை ஆட்சி புடிச்சிருவோம் அப்படின்னு, கூட்டணி ஆட்சி புடிச்சிருவோம் அப்படின்னு.
எப்பேற்பட்ட கணக்கு போட்டாலும் இந்த திராவிட மாடல் கணக்கு இருக்கிற வரைக்கும் இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரே ஒரு விஷயம் தான், அண்ணன் எடப்பாடி பழனிசாமியோட கணக்கு எல்லாம் ஃபெயிலியரா போக போகுது. ஏன்னா பெரும்பான்மையான நிக்கிறதுக்கு 180 சீட்ல நிக்கிறதுக்கு இவங்க ஒத்து வர மாட்டாங்க. ஏன்னா இவங்களை நம்பி நிறைய கட்சி இருக்கு. இதுல வேற இன்னும் கட்சிகளை வந்து உள்ள சேரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. அப்ப எப்படி 180 சீட்ல நிப்பாங்க அப்படின்றது எப்படி பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றது. பெரும்பான்மையோட வின் பண்ணி ஆட்சி பிடிச்சா பாஜகவை கைட்டி விடலாம். அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா 180 சீட்ல நிக்கிறதுக்கு edappadi palaniswami பிளான் போடுறதா விஷயம் வந்திருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே comment பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.